ஹாய், ஹலோ, வணக்கம். நாம இன்னைக்கு Important Days பத்தி தான் பார்க்க போறோம். சோ ஜனவரி மந்த்துக்குரிய முக்கிய தினங்கள் பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கும் உரிய முக்கிய தினங்கள் பத்தி ஒவ்வொரு வீடியோவா நம்ம பார்க்கலாம்.
Karpathu IAS தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
சோ ஜனவரி மந்த்துக்குரிய இம்பார்ட்டன்ட் தினம் ஜனவரி நான்காம் தேதி வந்து லூயிஸ் பிரைலியோட தினம். ஜனவரி நாலு வந்து லூயிஸ் பிரைலி டே. ஜனவரி ஆறு வந்து போரினால் ஆதரவற்றவர்களின் சர்வதேச தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜனவரி ஆறு வந்து போரினால் ஆதரவற்றவர்களின் சர்வதேச தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜனவரி ஒன்பது வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், என்ஆர்ஐ டே அப்படின்ற தினம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஏன் இந்த தினம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா, மகாத்மா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து அப்ப வந்து இந்தியாவிற்கு வந்திருக்காங்க, மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காங்க. சோ அத வந்து செலிப்ரேட் பண்ற விதமா, கொண்டாடப்படுற விதமா என்ஆர்ஐ டே வந்து நம்ம வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து கொண்டாடப்படுது. ஜனவரி பத்து வந்து உலக சிரிப்பு தினம். ஜனவரி பத்து வந்து உலக சிரிப்பு தினம். பதினொன்று ஜனவரி பதினொன்று வந்து லால் பகதூர் சாஸ்திரியோட நினைவு நாள். லால் பகதூர் சாஸ்திரியோட நினைவு நாள் ஜனவரி பதினொன்று. ஜனவரி பன்னிரெண்டு தேசிய இளைஞர்கள் தினம். இந்த தினம் எதற்காக செலிப்ரேட் பண்றோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே முக்காவாசி தெரிஞ்சிருக்கும். சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாள். சோ அந்த அதனுடைய நினைவாக தேசிய இளைஞர்கள் தினமாக நம்ம ஜனவரி பன்னிரெண்டை வந்து செலிப்ரேட் பண்றோம். ஜனவரி பதினாலு வந்து சென்னை மாகாணம் அப்படின்றத தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றப்பட்ட தினம். சோ இது எந்த வருடம், எந்த ஆண்டு வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஜனவரி பதினாலு சென்னை மாகாணம் தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட தினம். ஜனவரி பதினைந்து இந்திய ராணுவ தினம். ஜனவரி பதினைந்து இந்திய ராணுவ தினம். சோ இதை வந்து ஏன் நம்ம செலிப்ரேட் பண்றோம் இந்த தினத்தை அப்படின்னா, ஜெனரல் கே எம் கரியப்பா வந்து ஜெனரல் கே எம் கரியப்பா வந்து இந்திய ராணுவத்தின் தலைமை தளபதியா பொறுப்பேற்ற தினம்தான் இந்த ஜனவரி பதினைந்து. சோ இந்த தினத்தை வந்து இந்திய ராணுவ தினமா நம்ம கொண்டாடுறோம். ஜனவரி இருபத்தி மூன்று நேதாஜி பிறந்த தினம். நேதாஜி பிறந்த தினம் ஜனவரி இருபத்தி மூணு. இந்த தினத்துல வந்து தேசிய பற்று தினமும் கூட. சோ ஜனவரி இருபத்தி மூணு நேதாஜியோட பர்த்டே, தேசிய பற்று தினம். ஜனவரி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலு வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம்.
ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம். இது எப்ப இருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் தான் நம்ம இந்த தினத்தை வந்து கொண்டாட கொண்டாட ஆரம்பிச்சிருக்கோம். சோ எப்ப அப்படின்னு நமக்கு கேட்கலாம் கொஸ்டின்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ஜனவரி இருபத்தி நாலு வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினமா நம்ம கொண்டாடுறோம். ஜனவரி இருபத்தி ஐந்து தேசிய வாக்காளர் தினம். தேசிய வாக்காளர் தினம். சோ இதை வந்து ஏன் அப்படின்னா ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து ஜனவரி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் தொடங்கப்பட்டுச்சு. சோ இந்த நாள் வந்து அறுபது ஆண்டுகள் இதன் இது வந்து அறுபது ஆண்டுகள் நிறைவை வந்து முன்னிட்டு வாக்காளர்களின் வாக்குப்பதிவை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக ஊக்குவிக்கிறதுக்காக தான் நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் இந்த தேசிய வாக்காளர் தினம் வந்து கொண்டாடிக்கோம். சோ எதற்காக அப்படின்னு கேட்கலாம். தேசிய வாக்காளர் தினம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆரம்பிச்சு அறுபது ஆண்டுகள் நிறைவை வந்து செலிப்ரேட் பண்ற விதமா ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் தேசிய வாக்காளர் தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. சோ இதுல வந்து இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. என்ன அப்படின்னா சுற்றுலா தினம். ஜனவரி இருபத்தி ஐந்து சுற்றுலா தினம், வாக்காளர் தினம், சுற்றுலா தினம். எப்ப இந்த வாக்காளர் தினம் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க, கொண்டாடப்பட ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் கொண்டாடப்படுகிறது. ஜனவரி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வந்து இந்திய குடியரசு தினம். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜனவரி இருபத்தி ஆறு அப்படின்னு சொன்னோடனே இந்திய குடியரசு தினம், ரிபப்ளிக் டே அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த தினத்துல வந்து இன்னொன்னு நம்ம செலிப்ரேட் பண்றோம், சர்வதேச சுங்கா மற்றும் கலால் தினம். சுங்க வரி கலால் வரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தான் சர்வதேச சுங்க மற்றும் கலால் தினம் தான் ஜனவரி இருபத்தி ஆறு. ஜனவரி இருபத்தி ஏழு வந்து சர்வதேச இன அழிப்பில் சர்வதேச இன அழிப்பில் இந்த மாதிரி நிகழ்வுகள்ல பாதிக்கப்பட்டவர்களின் நினைவு கூறும் தினமா ஜனவரி இருபத்தி ஏழுல வந்து இந்த தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. ஜனவரி இருபத்தி எட்டு வந்து லாலா லஜபதி ராயோட பிறந்த நாள், லாலா லஜபதி ராயோட பர்த்டே. சர்வதேச தகவல் பாதுகாப்பு தினம் ஜனவரி இருபத்தி எட்டு சர்வதேச தகவல் பாதுகாப்பு தினம். ஜனவரி இருபத்தி ஒன்பது வந்து இந்திய செய்தித்தாள் தினம். ஜனவரி இருபத்தி ஒன்பது இந்திய செய்தித்தாள் தினம். சோ செய்தித்தாள்ல வந்து விளம்பரம் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்தித்தாள் தினம், இந்திய விளம்பர தினம், ரெண்டு தினங்கள் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பது வந்து கொண்டாடப்படுகிறது. ஜனவரி முப்பது ஜனவரி முப்பது வந்து தியாகிகள் தினம். இந்த தியாகிகள் தினம் வந்து ஏன் நம்ம கொண்டாடுறோம்? இன்றைய தினம் ஜனவரி முப்பது ஏன் நம்ம கொண்டாடப்படுகிறோம்னா மகாத்மா காந்தி வந்து சுட்டு கொல்லப்பட்ட தினம் தான் தியாகிகள் தினமாக நம்ம வந்து கொண்டாடுகிறோம். தேசிய தூய்மை தினம், national cleanliness day, national cleanliness day.
சர்வதேச தொழுநோய் ஒழிப்பு தினம், சர்வோதயா தினம். ஸோ ஜனவரி முப்பதுல வந்து நாலு தினங்கள் வந்து நம்ம கொண்டாடுறோம். தியாகிகள் தினம், தேசிய தூய்மை தினம், தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினம், சர்வோதய தினம். ஸோ இதெல்லாமே ஜனவரி முப்பதுல நம்ம வந்து கொண்டாடுறோம். ஜனவரி முப்பத்தி ஒன்று தெரு குழந்தைகள் பாதுகாப்புக்கான தெரு குழந்தைகள் பாதுகாப்பிற்கான சர்வதேச தினம். தெரு குழந்தைகள் பாதுகாப்பிற்கான சர்வதேச தினம் ஜனவரி முப்பத்தி ஒன்று. சோ ஜனவரி மாதத்திற்குரிய முக்கிய தினங்கள் பத்தி இந்த வீடியோல பார்த்திருக்கோம். சோ இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.